இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் அஜித் எடுத்த அந்த முடிவு அம்பானி போட்ட கிளியர் ஸ்கெட்சா நடிகர் அஜித் குறித்த பேச்சுக்களில் மிகவும் முக்கியமான பேச்சு அவர் விளம்பரங்களில் நடிப்பதில்லை என்பதுதான் ஆரம்பத்தில் நடித்திருந்தாலும் ஒரு காலகட்டத்திற்கு பின்னர் அவர் விளம்பரங்களில் நடிப்பதை தவிர்த்து விட்டார் அப்படி இருக்கையில் அவர் மீண்டும் இரண்டு விளம்பரங்களில் நடிக்க உள்ளார் என்ற தகவலை வலை பேச்சு அந்தனன் பகிர்ந்துள்ளார் இது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது இது தொடர்பாக வலைபேச்சு யூடியூப் பக்கத்தில் அஜித் தற்போது மலேசியாவில் உள்ளார் பில்லா படத்தில் இடம்பெற்ற சேவர் கொடி பறக்குதடா பாடல் படமாக்கப்பட்ட முருகன் கோவிலுக்கு சென்று வணங்கிவிட்டு முக்கியமான வேலை ஒன்றை செய்யவுள்ளார் அதாவது கேம்பா கோலா விளம்பரத்தில் நடிக்க உள்ளார் அதன் படப்பிடிப்புகளும் அங்கு நடைபெறுகிறது அதே போல ஒரு ரியல் எஸ்டேட் விளம்பரத்திலும் நடிக்கவுள்ளார் என்று தெரிவித்துள்ளார் அஜித் விளம்பரங்களில் நடித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நெஸ்கஃபே சன்ரைஸ் காஃபி விளம்பரத்தில் நடித்திருந்தார் அதன் பின்னர் இருபது ஆண்டுகளாக விளம்பரங்களில் நடிக்காமல் இருந்தார் இப்படி இருக்கும்போது தற்போது மீண்டும் விளம்பரங்களில் நடிக்க வருகிறார் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்றால் அஜித் குமார் ரேசிங் அணிக்கு அதிகாரப்பூர்வ விளம்பரதாரராக ரிலையன்ஸ் நிறுவனம் செயல்பட ஒத்துக்கொண்டது இந்த நிலையில் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் கேம்பா கோலா நிறுவனத்தில் அஜித் நடிக்கிறார் என்பது இது முன்கூட்டியே போடப்பட்ட ஒப்பந்தமா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள் செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்